Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனமும் மூணாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு, கர்த்தர் இயேசு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே அல்லேலூயா சொல்லி கொண்டார்கள். அப்ப புறஜாதிகள் கர்த்தர் செய்த நன்மைகளை பார்த்து, கர்த்தர் செய்த நல்ல காரியங்களை பார்த்து புறஜாதிகள் சொல்லி கொண்டார்கள். அப்ப மூன்றாவது வசனம் சொல்லு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்து இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப நல்லா கவ-, கவனித்து பாருங்க ஆண்டவருடைய வார்த்தையை. ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தினது வர ஒரு வார்த்தை நம்மை ஆற்றும், ஒரு வார்த்தை நம்மை தேற்றும், ஒரு வார்த்தை நம்மை அறுக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த அறுக்கிற அப்ப வார்த்தை வரும் பொழுது அதிலிருந்து நாம் விலக வேண்டும். எந்த பாவத்துல விழுந்து கொண்டிருக்கோம். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரை வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்படின்னா அவருடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது. அல்லேலூயா. அப்ப இதன் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்ப இதன் நிமித்தம் மகிழ்ந்திருக்க கர்த்தர் செய்வார். உங்க குடும்பத்துக்கு செய்வார், உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்வார், உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார், உங்களுடைய எல்லா காரியத்திலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், மகிழ்ந்திருக்க செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.